Welcome to Thaayar Kitchen. அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த வானொலி வந்து நான் அமேசானில் வாங்கினேன். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். ரொம்ப நல்லா இருக்குது, கனமாகவும் இருக்குது. இந்த பிடிகள்லாம் பாருங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக நல்லா இருக்குது. எது போட்டாலும் அடி பிடிக்கல கொள்ளலை, சீக்கிரமாக நல்லா ஆகிடுறது, நல்லா இருக்குது. இது அமேசானில் என் பொண்ணு வாங்கி கொடுத்தா, சின்ன பொண்ணு வாங்கி கொடுத்தா. இதை வாங்கினேன் நான். ரெண்டு வானொலி வாங்கினேன். இது ஒன்று, இன்னும் ஒன்று வச்சுருக்கேன் நான். ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குதுன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அமேசானில் வாங்குங்க, ரொம்ப நல்லா இருக்குது பொருள். இப்போ எங்கள் ஆற்றுல வாழைத்தண்டு கரமுது. வாழைத்தண்டு நான் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன் நான். இது திருமாறி கொட்டை போகிறேன். இப்போ துளி உண்டு கடுகு போட ரெண்டு ரெண்டு உளுத்தம்பருப்பு, ரெண்டு மிளகா திருமாறி கொட்டுறேன். இண்டக்ஸ் அடுப்பில் கூட நம்ம இதை வச்சு யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லா சூப்பராக நமக்கு இந்த இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் வச்சா இண்டக்ஸ் அடுப்பில் சீக்கிரமாக வெந்து போயிடுது தனியாக. இப்போ வாழைத்தண்டு வேக வச்சது உப்பு போட்டேன் நான். இதிலே கொட்டி வதக்கிறேன். வாழைத்தண்டு கூட்டு பண்ணேன், அதிலே பாதி கூட்டு கெட்டுனா பாதி வந்து வாழைத்தண்டு கரம்புதுக்கும் எடுத்துட்டேன் நான். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறதுனால அதிகமாக, அதனால் இதிலே நான் பாதி எடுத்து வாழைத்தண்டு கரம்புது பண்ணிடுறேன். துளி பெருங்காயம் போடுறேன். தேங்காய் துருவி வச்சுருந்தேன் நான். இப்போ அது இதிலே போட்டு வாழைத்தண்டு வயிற்றுல இருக்கிற கல்லுக்கு கிட்னிக்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த வாழைத்தண்டு. வாழைத்தண்டு, வாழைப்பூ இதெல்லாம் ரொம்ப நம்ம யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இன்றைக்கி எங்கள் ஆற்றுல இதுதான். இன்றைக்கி வாழைத்தண்டு கரம்புது, வாழைத்தண்டு பொரிச்சு கூட்டு அரைச்சி விட்டு பொரிச்சு கூட்டு கரம்பு பண்ணியிருக்கேன். நல்லா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வாழைத்தண்டு எங்கள் ஆற்றுல கரம்புது. ரொம்ப நாள் ஆச்சு பண்ணுறதே முடியுது. அது தோல் சீவுறது கொள்றதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தனால வாங்கினது கூட ஒரு சமயம் வாடி வதங்கி போய்ட்டு தூக்கி போட்டுருவோம். இந்த நான் வாங்கிட்டு வந்தால் உனக்கு கையோடு நாங்கள் கட் பண்ணி எடுத்து நீ தளிக யூஸ் பண்ணிட்டேன் நான். இன்றைக்கி எங்காத்துல வாழைத்தண்டு பொரிச்சு கூட்டு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வாழைத்தண்டு வந்து துவரம் பருப்பும் பயத்தம் பருப்பு வாழைத்தண்டு எல்லாத்தையும் மூணு ஒன்றா போட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துட்டேன். அதை அரைச்சி கொட்டுறதுக்காக உளுத்தம்பருப்பு, மிளகா, தனியா, பெருங்காயம் எல்லாத்தையும் வறுத்து அரைச்சி இதில் கொட்டிட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். வாழைத்தண்டு கூட்டு பொரிச்சு கூட்டு நல்லாயிருக்கும். வீடியோவில் பாருங்கள்.
நான் வாழைத்தண்டு வதக்கினது காமிச்சேன் பார்த்தீங்களா? அதே மாதிரி பானி தான் இதுவும். ரெண்டு வாங்கினேன், அது ஒன்று இது ஒன்று. அதுக்கும் லிட்டு கொடுத்துருக்கா, இதுக்கும் லிட்டு கொடுத்துருக்கா. ரொம்ப நல்லா செம்ம வெயிட்டாக இருக்குது பாருங்க. எது பாத்திரம் எது வேணால் பண்ணாலும் அடி பிடிக்காது, கொள்ள கொள்ளாது. ரொம்ப நல்லா இருக்குது. வாழை கரமதெல்லாம் போட்டு பண்ணால் ரொம்ப சூப்பராக நல்லா வள வளையல் இருக்குதுக்கா. கீரை கீரையெல்லாம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குது. சீக்கிரம் வந்து போயிடுது. இந்த அமேசான் வாங்குகிற பா பானி வந்து ரொம்ப சூப்பராக நல்லா இருக்குது. இது இது ஒரு வானொலி. இது முதல்ல வந்து இது என் பெரிய பொண்ணு முதல்ல போட்டு கொடுத்தாங்க. அதுதான் முதல் முதல்ல போட்டு கொடுத்தாது. அப்போ ரொம்ப பெருசாக வாங்கிட்டேன், ரொம்ப வெயிட்டு தூக்கவே முடியல இது. ஆனால் நேற்று எங்கள் ஆற்றுல கேஸ் தீர்ந்து போனதுக்கு அதுக்கும் இந்த பானி தான் வச்சேன் இண்டக்ஸ் அடுப்பில். ரொம்ப சூப்பராக சீக்கிரமாக தளிகை ஆகி போயிடுது. அவசரத்துக்கு இதுவும் உதவுறது. இது நல்லா பெருசு தான் இந்த பானி. இதுக்கும் லிட்டு கொடுத்துருக்கா. இது பாருங்கள், இது கூட ரொம்ப செம வெயிட்டு இது. இது மூடி கூட இதுவும் அமேசானில் தான் போட்டு கொடுத்தாரு. இது வெஜிடபிள் கட் பண்ணுற ஸ்டீல் கட்டர். இது முன்னே இந்த மாதிரி இருக்குது, பின்னாடி இந்த மாதிரி பெயிண்ட் மாதிரி ஏதோ அடித்து கொடுத்துருக்கா, என்னன்னு தெரியல அது. ஆனால் ஸ்டீல் கிடையாது, பேக் சைடில். ஃப்ரண்ட்டில் தான் ஸ்டீல் இருக்குது. இதில் சப்பாத்தி மாவெல்லாம் கூட நம்ம போட்டு நல்லா பிசைஞ்சு போட்டு இட்டு அடுப்புக்கிட்டே வச்சு போட்டு எடுக்கலாம். இது எல்லாத்துக்குமே டூ இன் ஒன்னாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இது நான் யூஸ் பண்ணிட்டேன். அடுப்புக்கிட்டே சப்பாத்தி வச்சு பண்ணேன், ரொம்ப நல்லா இருக்குது. நமக்கு இடத்துக்கு ஏற்றாப்போல அடக்கமாக இருக்குது. இது வந்து நானூறுரூபா இது விலை. இது முந்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா தான். நான் நானூறுரூபாய் ரவுண்டாக சொல்கிறேன் நான். ரொம்ப நல்லா இதுவும் மெலிசாக நல்லா இருக்குது. மாடல் அப்படியே இது சொருகி விட்டணும். இது வந்து இதுக்கு இடம் கொடுத்துருக்காரு. இது அப்படியே நம்ம சொருகி விட்டோம்னா இந்த பாருங்கள், இந்த சோபாலே நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி மாட்டி விட்டோம்னா அது ஆடாது, அசையாது. நம்ம சப்பாத்தியோ காய்கறியோ எது வேணாலும் பண்ணிக்கலாம். இதுவும் ரொம்ப நல்லா நமக்கு யூஸ் ஆகுது. இது இதுவும் அமேசானில் தான் போட்டு கொடுத்தா, என் மாட்டு பொண்ணு போட்டு கொடுத்தா. இது ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள், வீடியோவில் பாருங்கள். நான் முதல்ல வந்து வாழைத்தண்டு பொரிச்சு கூட்டு பண்ண, அரைச்சி விட்ட பொரிச்சு கூட்டு பண்ணியிருக்கேன். அதே உங்களுக்கு வந்து ஏற்கனவே வீ வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ வாழைத்தண்டு கரம்பு தேங்காய் போட்ட கரம்பு பண்ணியிருக்கேன் நான். இப்போ இதெல்லாம் வேறு நான் உங்களுக்கு காமிச்சேன். இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு கூட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. சேனல் பார்க்காதவெல்லாம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோடய சேனலை ஆய்ப்படுத்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு ஆகுது. நான் யூடியூப்பில் என்ன காரணம்னு தெரியல எங்களுக்கு. அது அப்படியே நின்னே போச்சு, ஏறவே இல்லை. நாலாயிரம் ரெண்டாயிரத்துக்கு மேலே இருந்து சப்ஸ்கிரைபர் இப்போ மொத்தமாக ஆயிரத்தி எழுநூறுல தான் நிற்கிறது. நீங்கள்லாம் பார்த்து எனக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you, bye.